Manasarovar ஏரி சீனாவின் திபெத் தன்னாட்சி பகுதியில அமைஞ்சிருக்க கைலாஷ் மலைக்கு மிக அருகில் உள்ள ஒரு புனித ஏரியின் நன்னீர் ஆகும். இது உலகில் உள்ள மிக உயரமான நன்னீர் ஏரியில ஒன்னா இருக்குங்க. புராணங்களின்படி பிரம்மா தனது மனதிலிருந்து இந்த ஏரியை உருவாக்கினதாக சொல்றாங்க. இந்த மானசரோவர் ஏரி சுமார் 4600 மீட்டர் உயரத்துல இருக்குங்க. இந்த மானசரோவர் ஏரியை பார்த்தா ஏரி மாதிரியே தெரியலங்க, கடல் மாதிரி இருக்கு. அலை அலையா வந்துகிட்டே இருக்கு. இந்த தண்ணி கூட ரொம்ப ஸ்வீட்டா இருக்குங்க, ரொம்ப இனிப்பா இருக்கு. இதோட தண்ணீர் கூட ரொம்ப தெளிவா இருக்குங்க. நாம இங்க இருந்தே கைலாஷ்நாதரை தரிசிக்கலாம். இந்த மானசரோவர் ஏரிக்கு இன்னொரு மிக சிறப்பான ஒரு விஷயமும் இருக்குங்க. அதாவது 51 சக்தி பீடம் இருக்கு இல்லையா, அதுல அம்பாளோட வலது உள்ளங்கை விழுந்ததாக இந்த மானசரோவர் ஏரி வணங்கப்படுதுங்க. இந்த ஏரிக்கரையில மட்டும்தாங்க கோல்டன் டக் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வாத்தை வந்து இந்த இடத்துல பார்க்க முடியுமா?